ஹை கைஸ், இன்னைக்கு சூப்பரான ஆலு பராத்தா எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக ஜீரகப்பொடி, ஓமத்தை கையிலே ஸ்மாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டையாக அந்த மசாலா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் சப்பாத்தி மாவை 2 ஹவர்ஸ் முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ ஒரு உருண்டை எடுத்து திக்காக தேய்ச்சிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசாலா உள்ளே வச்சுட்டு நம்ம மோமோஸ் மடிக்கிறோம்ல அந்த மாதிரி மடிச்சுட்டு மேலே இருக்க எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடுங்க. இது தேய்க்கிறதுல தாங்க இருக்குங்க, பொறுமையாக தேய்ங்க, மசாலா வெளியே வந்துடக்கூடாது. இப்போ தேய்ச்சிட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு சைடு போட்டு சூடானதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு சைடு போயிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஆலு பராத்தா ரெடிங்க. இது கூட ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ பன்னீர்லாம் வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இந்த ஆலு பராத்தா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி, பை கை.